Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் முருங்கைக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம முருங்கைக்காய் தொக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சீசன் இருக்கும்போதே இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இதை நம்ம ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம், தயிர் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு முருங்கைக்காயை வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் இட்லி பிளேட் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு கால் கிலோ அளவுக்கு முருங்கைக்காயை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் வேக அவ்வளோ டைம் எடுக்கும். இது வேகட்டும். அதுக்குள்ளே ஊறுகாய் பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெந்தயம் நல்லா செவந்து கடுகு நல்லா பொரியிற அளவுக்கு இதை வந்து வறுத்துக்கோங்க. கடுகு நல்லா டார்க் கலராக இருக்கு இல்லைங்களா, அது பொரிஞ்சு வரும்போது நல்லா லைட் கலராக மாறும். பாருங்கள், வெந்தயம் நல்லா செவந்திருக்கு. கடுகும் நல்லா வெடிச்சிட்டு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். நல்லா படபடன்னு வெடிக்குது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக ஃபைன் பவுடராக அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ ஊறுகாய் பொடி ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. முருங்கைக்காய் எல்லாமே வெந்து அந்த கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக கையில் அழுத்தினாலே பாருங்கள் நல்லா உடையுது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அப்படியே வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், முருங்கைக்காய் எல்லாமே நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ அதில் சதைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் தனியாக எடுக்க போகிறோம். முருங்கைக்காய் இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி எடுத்தீங்க அப்படின்னா அந்த சதை மட்டும் தனியாக வந்துடும். பாருங்கள், அந்த பல்ப் எல்லாமே தனியாக வந்துருச்சு. வெறும் தோல் மட்டும்தான் இருக்குது. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா முருங்கைக்காயிலையும் இந்த மாதிரி அந்த பல்ப்பை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கிறதுனால எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வரும். பாருங்கள், எவ்வளோ அழகாக எடுக்க வருதுன்னு. எல்லா முருங்கைக்காயிலையும் இதே மாதிரியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லா முருங்கைக்காயிலையும் இருந்த அந்த சதைப்பகுதியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா பெருசு பெருசாக பீசஸாக இருக்குது இல்லைங்களா, அதனால் இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு ரெண்டு மூணு தடவை லைட்டாக பல்ஸ் விட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சா சரியாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊறுகாய் தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க.
கடுகு நல்லா படபடன்னு வெடித்து பொரிஞ்சு வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட கால் கப் அளவுக்கு பூண்டை தோல் உரித்து தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு லைட்டாக செவந்து வரணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கலை அப்படின்னா ஊறுகாயில் அந்த பச்சை வாசனை அப்படியே இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிட்டு அதோட பச்சை வாசனை போயிட்டு லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா முருங்கைக்காய் விழுது, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம முருங்கைக்காயை ஆவியில் தான் வேக வச்சு எடுத்திருக்கோம். அதனால் அந்த முருங்கைக்காயோட வாசனை இருக்கும். அந்த வாசனை முழுமையாக போகிற அளவுக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வெந்து வரும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்துட்டு அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடுகு வெந்தய பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் ஆகும் நமக்கு குக் ஆகி வர்றதுக்கு. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த மசாலா ஃபுல்லாக வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை கால் கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை திரும்பவும் நல்லா கலந்து கொடுங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துட்டா ஊறுகாய் ரெடி ஆகிறதுக்கு நமக்கு டைம் ஆகும். நான் வந்து புளிக்கரைசல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிக்கரைசல் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லை வினிகரோட ஸ்மெல்லு பிடிக்காது அப்படிங்கிறவங்க புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு, நல்லா திக்காக தான் இருக்குது. இப்போ இதில் டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை திரும்பவும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டுருங்க. அந்த ஊறுகாய் நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை குக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் ஆகும். எனக்கு ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. நம்ம சேர்த்த ஊறுகாய் பாருங்கள், நல்லா வெந்துட்டு அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் நம்ம நிறையா சேர்த்துருக்கிறதுனால நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இது நீங்கள் வெளியிலே வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் murungakkai thokku, அதாவது முருங்கைக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்பவே டேஸ்டியானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.